தூக்கியா அப்படி பாம்பு மேல.
அண்ணே பார்த்து.
எம்மே
என்ன அண்ணன் நீங்களும் பிடிச்சிருங்க.
அண்ணனே இவ்வளோ பயப்படுற.
ஆக்ஷன் பண்றாரு, பிடிக்க மாட்டேன். அண்ணே, அவர் தானே பிடிக்கிறார், நீங்க ஆக்ஷன் பண்றீங்களா?
அம்மா அடியோ
பிடிக்க மாட்டேன்.
ஆ
ஆத்தாடி கடவுளே கடவுளே.
பாம்பு முறையான பாம்பு.
கயிறு மாதிரில எறும்பு
அண்ணே என்னாச்சு?
எறும்பு எறும்பு கடிக்குது பயங்கரமா.
கடிக்குது.
அதானே
அன்னைக்கு இந்த மாதிரி தான் இங்கே எறும்பு கடிச்சிச்சு, காலவா எறும்பு.
கை காலை சுத்திக்கிச்சியா?
அண்ணே கை இங்கே சுத்துது பாருங்க.
அப்ப
அண்ணே சுத்துது.
ஏய்
சரி சரி சுத்துதியா?
ஏ துணி வச்சு
அண்ணே ஐயோ ப அண்ணே அவங்களே பயமுறுத்துறீங்களே அண்ணனே, பாம்பு பிடிக்கிற அண்ணனே பயமுறுத்துறியே.
ஏ இந்தா துண்டு குடு, துண்டை குடு, புடிச்சுக்கட்டும்.
எவ்வளவு வலுவா முறுக்குது தெரியுமா?
ம்
எவ்வளவு வலுவா முறுக்குது.
துண்டா வச்சு புடிச்சுக்கோங்க, வரைக்கிட்டு விட்டுறாதீங்க.
அண்ணே இந்தாங்கண்ணே.
பரவாயில்ல, போனாலும் பரவாயில்ல, நீங்க பிடிச்சுக்கிறோங்க.
அண்ணே துண்டை பாம்புல போட்டுறாதீனே.
தள்ளி எடுங்க.
நல்லா தள்ளி வச்சு எடு போட்டா.
பின்னாடி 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 போங்க, தள்ளி கொஞ்சம்.
அழகா இருப்பா அவங்க.
ஆத்தாடியோ,
முறுக்கிதியா? அப்படியா முறு முறுங்குது பத்தியா?
ம்
கடவுளே கடவுளே,
என்ன வேகத்துல நீ போன அந்த பொந்துக்குள்ள.
எத்த தண்டி பாம்புன்னு பாருங்களேன்.
நீ இன்னைக்கு சாகாம இன்னைக்கு உன் ஆயுசு முடியாது இன்னைக்கோட, புரிஞ்சுக்கோ.
பாம்புனா
ஐயோ வலுவான பாம்பு.
ஆயுசெல்லாம் முடியல.
சாகாது, அவங்க கொண்டு போய் விட்டுட்டு வந்துருவாங்க.
அல்ல
தம்பி பத்திரம்யா,
காயத்ரி எனக்கு ஒரு நெல்லிக்காய் போடு.
அண்ணே பத்திரனே, கை கால் பத்திரம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் கொஞ்ச நேரம்
நான்
பத்திரம் பத்திரம்.
கம்முன்னு இருக்கு.
பயமுறுத்தாதிய பாவம் தானே. ஐயோ பிள்ளை குட்டி கடவுளே.
எறும்பு இந்த எறும்பு கடிக்காதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன், இந்த போடு போடுது.
எறும்பு புடுங்கிறதுல கடுப்பு கடுப்பு எப்படி கடுக்குன்னு தெரியுமா?
எறும்பு கடிக்காதா?
பாம்பு என்ன
நெருப்பு சொல்லாமா?
காலவா எறும்பு
நெருப்பு சொல்லானா?
பாத்தியா?
அம்மா அடி எவ்வளவு பெருசா இருக்கு.
எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கு.
நெட்டு பாம்பு.
பெரிய பாம்பு.
அனகொண்டா மாதிரி வந்துக்கிட்டு தான் இருக்கு தவிர.
ம் பாம்பு மேல
கையில் பிடிச்சி
செல்ல வைக்கிறேன் உன்னை பார்த்து.
எம்மே
என்ன அண்ணன் நீங்களும் பிடிக்கிறீங்க.
அண்ணனே இவ்வளோ பயப்படுற.
கொஞ்சம் கொஞ்சம் லூஸ் விட்டு லூஸ் விட்டு தான்
ஆக்ஷன் பண்றாரு, பிடிக்க மாட்டான்.
ம்
அண்ணே, அவர் தானே பிடிக்கிறார், நீங்க ஆக்ஷன் பண்றீங்களா?
அம்மா அடியோ
பிடிக்க மாட்டான்.
ஆ
ஆத்தாடி கடவுளே கடவுளே.
பாம்பு முறையான பாம்பு.
ம்
பாத்தியா தம்பி கவனம்.
அம்மா
ரிஸ்க் எடுத்து வந்து செய்யறாங்க பாப்போம்.
கடவுளே பாவம்.
கயிறு மாதிரில எறும்பு
அண்ணே என்னாச்சு?
எறும்பு எறும்பு கடிக்குது பயங்கரமா.
கடிக்குது.
ஐயோ,
அதானே என்ன
அன்னைக்கு இந்த மாதிரி தான் இங்கே எறும்பு கடிச்சிச்சு, காலவா எறும்பு.
கை காலை சுத்திக்கிச்சியா?
அண்ணன் கை இறுக்கி சுத்துது பாருங்க.
அப்ப
அண்ணன் சுத்துது.
ஏய்
சரி சரி சுத்துதியா?
ஏ துணி வச்சு
அண்ணே ஐயோ ப அண்ணே அவங்களே பயமுறுத்துறீங்களே அண்ணனே, பாம்பு பிடிக்கிற அண்ணனே பயமுறுத்துறியே.
ஏ இந்தா துண்டு குடு, துண்டை குடு,
குடு.
எவ்வளவு வலுவா முறுக்குது தெரியுமா?
புடிச்சுக்கட்டும்.
ம்
எவ்வளவு வலுவா முறுக்குது.
துண்டா வச்சு புடிச்சுக்கோங்க, வரைக்கிட்டு விட்டுறாதீங்க.
அண்ணே இந்தாங்கண்ணே.
பரவாயில்ல, போனாலும் பரவாயில்ல, நீங்க பிடிச்சுக்கிறோங்க.
அண்ணே துண்டை பாம்புல போட்டுறாதீனே.
தள்ளி எடுங்க.
நல்லா தள்ளி வச்சு எடு போட்டா.
பின்னாடி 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 போங்க, தள்ளி கொஞ்சம்.
அழகா இருப்பா அவங்க.
ஆத்தாடியோ.
முறுக்கிதியா அப்படியா? முறு முறுங்குது பத்தியா?
ம்
கடவுளே கடவுளே,
என்ன வேகத்துல நீ போன அந்த பொந்துக்குள்ள.
எத்த தண்டி பாம்புன்னு பாருங்களேன்.
நீ இன்னைக்கு சாகாம இன்னைக்கு உன் ஆயுசு முடியாது இன்னைக்கோட, புரிஞ்சுக்கோ.
பாம்புனா
ஐயோ
ஆயுசெல்லாம் முடியல.
ஆ சாகாது, அவங்க கொண்டு போய் விட்டுட்டு வந்துருவாங்க.
அதுல
தம்பி பத்திரமியா,
காயத்ரி எனக்கு ஒரு நெல்லிக்காய் போடு.
அண்ணே பத்திரனே, கை கால் பத்திரம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் கொஞ்ச நேரம்
நான்
பத்திரம் பத்திரம்.
கம்முன்னு இருக்கு.
பயமுறுத்தாதிய பாவம் தானே. ஐயோ பிள்ளை குட்டி கடவுளே.
எறும்பு இந்த எறும்பு கடிக்காதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இந்த போடு போடுது.
எறும்பு புடுங்கிறதுல கடுப்பு கடுப்பு எப்படி கடுக்குன்னு தெரியுமா?
எறும்பு கடிக்காதா?
பாம்பு
நெருப்பு சொல்லானா?
காலவாய் எறும்பு.
நெருப்பு சொல்லானா?
அப்படியா?
அம்மா அடி எவ்வளவு பெருசா இருக்கு
எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கு.
நெட்டு பாம்பு.
பெரிய பாம்பு.
அனகொண்டா மாதிரி வந்துக்கிட்டு தான் இருக்கே தவிர.
ம்
செல்ல வைக்கிறேன் உன்னை வெள்ள.
அப்புறம் வந்து கிட்ட வந்து
அந்த அண்ணன் கவர் பண்ணி எடுன்னு சொல்லிட்டு இருக்காரு, நீ போய்கிட்டு இருக்கிய கிண்ட என்ன பொந்துக்குள்ள போய் தலையை நீட்ட போறியோ?
ஐயோ ஐயோ ஐயோ,
விட்டுரு.
விட்டுறவா?
ஏ குட் குட்.
ம்
ஏ அப்போ ஏ அப்போ
இருங்கண்ணே, புடிச்சுங்கண்ணே, விடாதீங்கண்ணே.
முறுக்கிது, அடிக்குமியா?
விட்றா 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 நீ விட்றா.
ஆ
ஐயோ அண்ணே அண்ணே
அண்ணே அடிச்சு போடு, இருங்கண்ணே.
அடிக்குமியா?
அண்ணே இருங்க அண்ணே, இப்ப விடாதீங்க அண்ணே.
விடாதியா விடாதிய
பார்த்து பார்த்து
விடாதியா விடாதியா. அந்த அண்ணனை அடிச்சு போடு, வாழ்நாள் அடிச்சதுன்னா அது ஒரு.
என்ன பாம்பு? சாரையா? சாரையா?
அப்படியே வீடியோ சொல்லு.
அண்ணே என்ன பாம்புன்னு
அண்ணே
சாரதா வீடியோ சொல்லியா?
இது சாரப்பாம்பு.
அம்மாடி,
சரி வீடியோல சொல்லிருங்க வாயா.
நீங்க சொன்ன மாதிரி கருணாங்கல் கிடையாது, இது சாரப்பாம்பு.
சொல்லு வீடியோல, வீடியோல சொல்லியா?
அண்ணே இங்க
சரி சரி
சொல்லுங்க அண்ணே, நெத்தில போட்டு விடுங்க.
பக்கத்துல கொண்டு வராதீங்க, பயமா இருக்கு.
ஆ சொல்லியா? அங்கே பாரியா வீடியோல.
என்னது சொல்ல சொல்ற?
அண்ணே வீடியோவுக்கு சொல்லுங்கண்ணே.
இது என்ன விவசாயிகளின் நண்பன் சாரை பாம்பு.
ஆ
இதுக்கு மேல என்ன அதுல என்னது சொல்றது?
ஐயோ ஐயோ.
ஊரு சொல்லுங்க.
மிகப்பெரிய பாம்பு இந்த பாம்பு. வீட்டுக்குள்ள கிடந்தது எலிக்காக வந்திருக்கும். மேல வந்து எலிகளை வேட்டையாடிக்கிட்டு இது கிடந்ததுக்கு அந்த நேரத்துல நீங்க பாத்திருக்கீங்க.
ஆமா
ஆ
பார்த்த வாக்கில் தகவல் சொன்ன வாக்கில் வந்து பிடிச்சோம், அவ்வளவுதான். இதுல என்னது சொல்றது? நம்ம மிகப்பெரியது இந்த பாம்பு.
சரி ஓகே.
எத்தனை அடி இருக்கும்னா
ஐயோ
ஒரு ஏழு அடி இருக்குமாண்ணே?
நேரடிலாம்
மிஞ்சி மிஞ்சி போனா
கூட தான் இருக்கும்.
கையை சுத்திக்கிச்சு, அதை எடுத்து விடுங்கண்ணே.
இல்லை இல்லை
அண்ணே அதை எடுத்து விடுங்கண்ணே.
நான் எடுத்துக்கேன் எடுத்துக்கேன் எடுத்துக்கேன்.
இது எப்படி என்ன பிடிச்சிய நீங்க? மந்திரம் வச்சிருக்கீங்களா?
ம்
ம்
ஆ எங்களுக்கும் சொல்லி கொடுத்துட்டு போங்க.
அது எடுக்க விட மாட்டேங்குது பாரு, முறுக்கிக்கிச்சு.
அது என்னங்க பிடிக்கிறேன் முதல்ல போட்டு முறுக்கிது கை காலை.
அது எடுத்து விடுங்களேன்.
வல எப்படி பிடிக்குது பத்தியா?
ஆனா ஏழு அடிக்கு மேலே தான் இருக்கா?
கண்டிப்பா அது எட்டு அடி இருக்கும். எட்டு அடி ஒன்பது அடி குறையாம இருக்கு.
அன்னைக்கு பிடிச்சதுக்கு மேலண்ணே. அண்ணே அன்னைக்கு பிடிச்சதுக்கு மேலே தானே இது பெருசு தானே.
ஆமா.
ஆ சரிம்மா ஓகே போதுமா
இதோட ரெண்டாவது பாம்பு.
ஐயோ விட்டுறாதீங்க, நல்லா இருப்பீங்க நீங்க.
அண்ணா
புடிங்க புடிங்க.
போதுமா இருமா போதும் கட் பண்ணுங்க.
நீ வாயில.